இங்க மட்டும் இருக்கு. இது எப்படி உருவாச்சுன்னா குகைவாசிகள் தான் காரணம். புரியுதா இல்லையா? அல்லாஹ்வுடைய அருள் வாங்கணும்னா குகைக்கு போய்க்கணும். அவங்களுக்கு அல்லாஹ் அருள் புரிஞ்சான்ல, அப்போ இது ஒரு ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதா இல்லையா? இது ஒரு ஏற்பாடுன்னு அவங்க போயிட்டாங்க. அப்போ இந்த குகைவாசிகள் வரலாறு எதுக்காக அல்லாஹ் சொல்றான்னா, இந்த துறவரம் இவங்களை தான் நீங்கள் ஃபாலோ பண்றீங்க, உண்மையிலே அவங்க சாமியாரா அப்படின்னு காட்டுறான். அவங்க யாரு? இக்காமத்தை தீன் பேசின மிகப்பெரிய ஒரு போராளிகள். அவங்க ஒன்றும் மார்க்கத்தில் வந்து இந்த துனியாவில் ஃபசாத் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி போகல. அவங்க ஏன்னா அவங்க எதுக்கு போனாங்க, நீ எதுக்கு போற, புரியுதா இல்லையா? அவங்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அப்போ ஒரு தொடர்பு எப்படி பாருங்க. அந்த சில யாரை நம்ம ஃபாலோ பண்றோம்னு சொல்லுவோமோ, யாரை ஐடியல் ஹீரோவாகவே காட்டுவோமோ, அவங்களுக்கும் ஃபாலோயர்ஸ்க்குமே சம்பந்தம் இருக்கிறது இல்லை. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் கிறிஸ்தவத்துடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்திருக்கு. ஒரு காலத்தில் ஏகத்துவம், அதுக்கப்புறம் ஈசா நபியை மட்டும் கடவுளாக ஆக்குனது, அப்புறம் வந்து கடவுளுடைய மகனாக மாற்றினது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பரிசுத்த ஆவியும் ஆட் பண்ணது. இந்த காலம் செல்ல செல்ல என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு மாற்றத்தையும் அவங்க உருவாக்கிட்டே இருந்தாங்க. இவங்க என்னன்னா அந்த ஒவ்வொரு கேள்வி வர வர இவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த டாவின்சி கோடு அந்த சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லுவான், ஒரு பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் அந்த போப்புடைய அந்த கமிட்டி உட்காந்துக்குவோம், என்னப்பா இப்படி கேள்வி கேட்குறாங்க, என்ன பண்ணலாம், பேசாம இவரும் கடவுள்னு சொல்லிடலாம், முடிஞ்சு போச்சு, அன்னிலேருந்து புது அக்கீதா. புரியுதா இல்லையா? இப்படி மாறி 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 அந்த கிறிஸ்தவ மதம் பொறுத்த வரைக்கும் எப்படி மாறி இருக்கு, பலதரப்பட்டது மாறி இருக்கு. அதுலேயே பாருங்க, நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட போய் ஈசா நபி அல்லாஹ்வுடைய மகன் கிடையாதுன்னு இவர் பேசுறாரு. யாரு? ஜாஃபர் அலி இல்லன்னு. ஜாஃபர் அலி என்ன சொல்றாரு? மரியம் சூரா மரியம் ஓதி காமிச்சு அவர் அல்லாஹ்வுடைய மகன் கிடையாது, இறை தூதருங்கிறார். அதுக்கு நஜ்ஜாஷி மன்னர் என்ன சொல்றாரு? இந்த அளவுக்கு கூட மாத்தமா நீங்க சொல்லலைங்கிற. இவரும் கிறிஸ்டின் தான். என்ன அதே நஜ்ரான் வாசிகள் வர்றாங்க, யார்கிட்ட? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வந்து ரசூல்லாகிட்டே டைரக்டா, இவராவது ஜாஃபர் அலியோட்ட பேசினார் நஜாஷி மன்னர், இவர் ரசூல்லாட்டே வந்து இந்த கூட்டம், இந்த மத குருமார்கள் கூட்டம் வந்து என்ன பேசுது? இவர் அல்லாஹ்வுடைய மகன்குது, அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு தானே இவர் உருவானாரு, அப்போ அல்லாஹ் தானே, அப்பா இல்லாமல் பிறந்தாரா இல்லையா, அப்போ அல்லாஹ்வுடைய மகன் தானேன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுது. அப்போ ரசூல்லா வந்து புரிய வச்சுட்டு கடைசியாக முபாலா கூப்பிட்றேன். அப்போ இவங்க யாரு? இவங்களும் அந்த காலத்திலேயே சம காலத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள். புரியுதா இல்லையா? அதே வந்து ரசூல்லாவுக்கு வந்து நபின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போனார், அவர் யாரு? அவரும் கிறிஸ்டின் தான். யாரு? வரக்கா. அவரும் கிறிஸ்டின். அவர் என்ன சொல்றாரு? அவருக்கு மூசா கொடுத்த மிஷன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்கிற. அப்போ கிறிஸ்டின்லேயே மிஷனு புரிஞ்ச கிறிஸ்டினு, மிஷனு புரியாத கிறிஸ்டினு, இயேசுவை இறை தூதர்னு நம்புற கிறிஸ்டினு, இயேசுவை கடவுள்னு நம்புற கிறிஸ்டினு, இயேசுவை கடவுளுடைய மகன்னு நம்புற கிறிஸ்டினு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ இவங்க யாரு அப்படின்னா பியூரான தௌஹீத்வாதிகள், ஈசா நபியுடைய உண்மையான போதனையை ஃபாலோ பண்ணவங்க. ஆனால் இவங்களை ஃபாலோ பண்றவங்கன்னு சொன்னவங்க என்ன பண்ணாங்க? இவங்களுடைய அந்த கொள்கையை விட்டுட்டாங்க. கொள்கையை விட்டுட்டு இவங்களுடைய அந்த குகையை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. புரியுதா இல்லையா? அப்போ இன்னைக்கு அந்த இது கிறிஸ்தவ மதம் எப்படி கரப்ட்